இந்த அந்த இல்ல ஆட்சியில தான் கள்ளச்சாராய சாவுகள் கலைஞர் காலத்துல தான் சாராய கடைகளை திறந்தாங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மனநோய் இருக்கு அரசியல் தரத்துல கருணாநிதி எதிர்ப்பு மனநோய் திமுக எதிர்ப்பு மனநோய் தெலுங்கு கருணாநிதி மட்டும்தான் தெலுங்கு எம்ஜிஆர் மலையாளியும் சொல்ல மாட்டான் ஜெயலலிதாவை கன்னடத்தின்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க மாட்டாங்க ஊழல் வந்தா கருணாநிதி திமுக சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த சாராய விஷயத்திலும் கூட திமுக ஆட்சி காலத்துல தான் நடந்தது கருணாநிதி காலத்துல தான் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியா முழுக்க எல்லா ஆட்சி காலத்திலும் நடந்திருக்கு எம்ஜிஆர் தான் இந்த டாஸ்மாக் உருவாக்கினார் டாஸ்மாக் டாஸ்மார்க் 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 இல்ல அந்த காலத்துல காலி மார்க் சாராயம் மாதிரி அந்த மார்க் பேரு பழகி போயிடுச்சு அப்பெல்லாம் அந்த சாராயம் வேற கடைகளை விற்பாங்க அப்ப நிறைய இந்த மார்க் அந்த எந்த மார்க் காலி மார்க் அந்த மார்க் இந்த மார்க் பேர்ல வைப்பாங்க மார்க் மார்க்னா அது வந்து சின்னம் இது டாஸ் மார்க் தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் தமிழ்நாடு மாநில வணிக கழகம் அது விற்பனை செய்யறதுக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் உருவாக்குறாரு ஒரு கம்பெனியை உருவாக்குறாரு மதுவை உற்பத்தி செய்வதற்கும் ஒரு கம்பெனி உருவாக்குனார் எம்ஜிஆர் மதுவை விற்பனை செய்வதற்கு ஒரு கம்பெனி உருவாக்கினார் அந்த கம்பெனி உற்பத்தி செய்யற கம்பெனியை மூடிட்டார் தனியார்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க விற்பனை செய்யற கம்பெனி தான் டாஸ்மாக இருக்கு டாஸ்மாக் இல்ல டாஸ்மாக் அரசாங்கம் ஒரு கம்பெனி உருவாக்கி மதுவை வியாபாரம் செய்யறதுக்குன்னு அதுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை உட்கார வச்சிருக்கு என்ன படிச்சுட்டு எவ்வளவு பெரிய டாப்பரா வந்தாலும் இங்க வந்து சாராயத்து கணக்கு கூடாது என்ன வேலை செய்யற சாராய வைக்கிற வேலை என்ன படிச்சிருக்கிற ஐஏஎஸ் படிச்சிருக்கிற இதுக்கு மாதம் ரிவ்யூ மீட்டிங் நடக்குது அகில அளவுல இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நாலே நாலு மாநிலங்களில் மட்டும்தான் இன்னைக்கு புரோஹிபிஷன் இருக்கு புரோஹிபிஷன் மது விளக்கு மது விளக்குன்னா மது கூடாதுங்கிறது குஜராத் பீகார் மிசோரம் நாகாலாந்து பெரிய மாநிலங்கள ரெண்டு அது காந்தி பிறந்த மண்ணுங்கிறதுக்காக வச்சிருக்காங்க குஜராத் அது அவர் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிரும் அங்கேயும் கள்ளச்சாராய் சாவுகள் பீகார்லயும் கள்ளச்சாராய் சாவுகள் ஆந்திராவிட கள்ளச்சாராய் சாவுகள் கேரளாவிட கள்ளச்சாராய் சாவுகள் எல்லா காலத்திலும் நடக்குது கலைஞர் எழுபத்தி ஒண்ணுல மதுவிலக்கு சட்டத்தை தளர்த்தினார் பிறகு எழுபத்தி நாலுல மூணு நாள் ஏழு வருஷம் இல்லை கொண்டு அப்புறம் வந்துச்சு ஜெயலலிதா ஒன்று இரண்டாயிரத்தி ரெண்டு தொடர்ச்சியா மாறி மாறி வந்திருக்கு இது இந்த கட்சிதான் காரணம் இந்த முதல்வர் தான் காரணம் என்று சொல்வதற்காக நான் சொல்லவில்லை இது சமூக தீங்கு தேசத்திற்கு எதிரான ஒன்று அரசாங்கமே சட்டப்பூர்வமாக இந்த பாதிப்பை அங்கீகரிக்க கூடாது என்பதுதான் இல்ல கண்ட்ரோல் பண்ண முடியாது இந்த சாராயம் இல்லைன்னா அவன் கலாச்சாரத்தில் நிறைய குடிச்சிரு சாவான் இது என்ன ஜஸ்டிபிகேஷன் என் வீட்டுல வீட்டுக்காரனை கண்ட்ரோல் பண்ண முடியல அதனால நான் எல்லாத்தையும் விட்டுறேன் தம்பிகளா எல்லாரும் நம்ம சேர்ந்து குடிப்போம் அப்படின்னு முடிவு எடுக்குமா வீட்டுலயே அதை அங்கீகரிச்சிருமா என் வீட்டுக்காரனை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அதனால நான் என் புருஷனோட சேர்ந்து நானும் குடிக்க போறேன் என் பிள்ளைகளையும் குடிக்க வைக்க போறேன் இனிமேல் நான் பள்ளிக்கூடத்துல அனுப்ப மாட்டேன் ஸ்கூல்ல அனுப்ப மாட்டேன் ஏன் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல அவனை திருத்த முடியல ஏதோ ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் எவனோ கள்ளச்சார காட்சி குடிக்கிறாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த தேசத்திலும் சட்டப்பூர்வமாக அரசாங்கமே நிறுவனத்தை உருவாக்கி சாராயத்தை கொள்முதல் செய்து அதை விற்பனை செய்து வருமானத்தை தேடுவது என்பது எந்த வகையிலே நியாயப்படுத்துறது குற்றங்களை தடுக்க முடியவில்லை போலீஸ் ஸ்டேஷன் குற்றங்களை தடுக்க முடியவில்லை நீதிமன்றங்களை மூடிவிடலாமா எல்லாம் திறந்து யார் வேணாலும் என்ன வேணாலும் திருடிக்கும் யார வேணாலும் போய் ராபரி பண்ணு வழிபறி பண்ணு கண்ட்ரோல் பண்ண முடியல எத்தனை போலீஸ் போட்டாலும் எத்தனை ஸ்டேஷன் திறந்தாலும் திருட்டு இருக்குது கொள்ளை நடந்துகிட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது இதை சட்டப்பூர்வமாக்கிவிடலாமா அங்கீகரித்து விட முடியுமா குற்றங்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை செய்வதுதான் தவிர்க்க முடியாத ஒரு தேவை அதுதான் அறம் அதுதான் அறம் இது அரசாங்கமே விக்குது அதனால வந்து ஓபனா கள்ளச்சாராயம் வைக்கிறாங்க கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துக்கு ஒரு விங் வச்சிருக்கிறாங்க மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அதுல பெரும்பாலும் போடுறாங்க எதுக்குன்னு தெரியல இன்ஸ்பெக்டர் அதிகாரிகள் அதெல்லாம் பெண்களை தான் போடுறாங்க எனக்கு தொடக்க காலத்தில் கிடைச்ச ஒரு அனுபவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற போது மதுரையிலே கருவனூர் என்ற ஒரு கிராமத்தில் அந்த ஊரையே தீ வைத்து கொளுத்தினார்கள் சாதி வீரர்கள் ஆனால் பிரச்சனை எங்கிருந்து தொடங்கியது என்றால் நம்ம கட்சியில் ஒருத்தர் வந்து சேர்ந்தார் அவருக்கு என்ன பிரச்சனைனா போலீஸ் வந்து அடிக்கடி பிடிச்சிட்டு போயிருது ஏன் போலீஸ் பிடிச்சிட்டு போகுது அவர் ஏற்கனவே கள்ளாச்சார ஆயம் காய்ச்சல் வித்துக்கிட்டு இருந்துருக்காரு இப்போ அது வேண்டாம் குடும்பம் வந்துருச்சு பிள்ளைங்க ஆளாயிட்டாங்க அவங்கள எல்லாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க ஆனா இப்ப கலாச்சார ஆயம் காய்ச்சல ஏன் எங்களுக்கு மாமரும் கொடுக்கல அதான் பிரச்சனை காய்ச்சால உன்னை பிடிச்சிட்டு போய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறது அவர் அதுல இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அப்போ வந்து கட்சி கிடையாது தேர்தல் பாதை கிடையாது வெறும் இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் இதுல வந்து அவர் சேர்றார் வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அதே காவல்துறை அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் வீட்டுக்கு போய் இருந்த பிடிச்சு அடிச்சு தெருவில் தர தரனை இழுத்துட்டு போய் நீ கட்சியில அவனை விட்டுருமா கேஸ் போடுறாங்க போலீஸை எதிர்த்து இயக்க போராட்டம் நடந்தது உடனே சாதி வெறியர்களோடு சேர்ந்து சாதி வெறியர்களை தூண்டிவிட்டு அன்றைக்கு அதிமுக ஆட்சி மிகப்பெரிய வன்முறையை அந்த கிராமத்தின் மீது நடத்தினார்கள் அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப புதுசு பயங்கரமான அதிர்ச்சி உள்ளான கருவனூர்ல அந்த ஊரையே கொளுத்தினார் பெரிய பிரச்சனையை என்ன பிஇ டபிள்யூ லாண்ட் ஆர்டர் போலீஸும் அவங்கள்ட்ட போய் தகராறு பண்றாங்க நீ ஏன் காய்ச்சாம இருக்கிற காட்சி இருந்த மாமல் வைப்போம் குற்றம் சாட்டுவதற்காக சொல்லவில்லை சமூக யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளையே நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான் மனைவி மக்களால் கணவனை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான் கணவனாடு சேர்ந்து மனைவியும் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிறால் அதையே நம்மால் திருத்த முடியவில்லை என்பது உண்மைதான் எனவே ஒட்டுமொத்தமாக இது அரசுதான் பொறுப்பு காவல்துறை தான் பொறுப்பு ஏன் அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை ஏன் அவர்கள் திருத்தவில்லை என்று நாம் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வகையிலே குற்றம் செலுத்த விரும்பவில்லை முடியாது என்பது தெரியும் ஆனால் முடியாது என்பதை காரணம் காட்டி கள்ளச்சாராய பேர் ஆதிக்கம் செய்வார்கள் என்பதை காரணம் காட்டி அதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிப்பது குற்றம் அதை ஏற்க முடியாது அதை விடுதலை கட்சி கடுமையாக எதிர்க்கிறது லாபம் வந்தாலும் கூடாது என்பதுதான் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையாக இருந்தது அண்ணா காலத்திலேயே மதுவிலக்கை தளர்த்த வேண்டும் என்று எல்லோரும் சொன்ன காலத்தில் அவர் முதல்வராக இருந்த காலம் மிக குறைவான காலம் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது ராஜாஜி முதல்வராக இருந்த போது விடுதலை பெறுவதற்கு முன்பே பெரிய இயக்கமாக காரணத்தினால் அவர் காங்கிரஸ் காரணத்தினால் தலைவராக மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்தார் அது பல ஆண்டுகள் இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் நடைமுறையில் இருந்தது காமராஜர் ஆட்சியில் இருந்த வரையிலும் நடைமுறையில் இருந்தது அதன் பிறகு இந்தியா முழுவதும் மதுவிலக்கு தளர்த்தப்பட்ட நிலையிலே தமிழ்நாட்டில் மது தளர்த்த வேண்டிய தேவை உருவானது என்று காரணம் சொல்லி எழுபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்த கலைஞர் மது தளர்த்தினார் சட்டத்தை திருத்தினார் ஆனால் மக்களிடத்திலே எழுந்த எதிர்ப்பால் எழுபத்தி நாலிலே மூடினார் திறந்தவர் மூடினார் என்பதும் வரலாறு அதையும் சேர்த்து சொல்ல வேண்டும் பிறகு ஏழு ஆண்டுகள் அப்படியே கிடந்த நிலையிலே எண்பத்தி ஒன்னிலே எம்ஜிஆர் திறந்தார் இதெல்லாம் வந்து இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்பதற்காக சொல்லவில்லை இந்த குறைகிபிஷன் சம்பந்தமான சட்டம் எப்படி வந்தது எப்படி மாறியது எப்படி தளர்த்தப்பட்டது என்கிற வரலாற்றை சொல்லுவதற்காக நான் சொல்லுகிறேன் தோழர்களே இன்றைக்கு தேசிய அளவில் மனிதவள இழப்பு என்பது அரசுக்கு வருகிற வருமானத்தை விட கடுமையான பாதிப்பை தருகிற இழப்பு இப்போ சில பேர் வந்து டி சென்டர் உருவாக்குங்கன்றாங்க நீ கடையை மூடிட்டா எதுக்கு டி சென்டரு கடையை மூடி திறந்தோறும் குடிக்க பழகிறோம் அதுக்கு ஐஎம்எஃப்எல்ன்னு பேர் ஐஎம்எஃப்எல் அப்படின்னா இந்தியன் மேடு ஃபாரின் லீக்கர் வெளிநாட்டு சரக்கை இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணுறோன்னு அர்த்தம் அதுக்கு பேர் நேரடியாக வெளிநாட்டு சரக்கை வாங்கிட்டு வரவங்க இருக்கிறாங்க சில பேர் அது வந்து அது அவர் பெரிய ஆளு அவங்கெல்லாம் அது வாங்கிட்டு வர்றதுங்கிறது எல்லாராலேயும் முடியாது சில பேர் கிஃப்டே அப்படிதான் கொடுப்பான் நான் பிரான்ஸுக்கு போனப்போ ஒருத்தர் தான் கொண்டாது எனக்கு கொடுத்துட்டுலாம் எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க என்ன இல்லைங்க இது வந்து சாரா இது கிடையாது மது கிடையாது ஷாம்பைன் அப்படின்னா ஷாம்பைன் என்னங்க சும்மா கொஞ்சம் இருக்கும் லைட்டாக பீரை விட கம்மியாக இருக்கும் இது பர்த்டே பார்ட்டியில் பிடிக்கிறது அப்படின்னா நோ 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 அவன் கோச்சிக்கே போயிட்டான் அவனை நான் அவமதிச்சுட்டேன் லண்டனுக்கு ஒரு முறை போனேன் நான் இருந்து இறங்கி போன உடனே ஒரு ஃபேமிலி மேலே ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க அவங்க இழுத்து அவங்க எதுவும் விக்கிபீடியாவை தேடி இருப்பாங்க யாரோ ஒருத்தன் ஒரு இடியட் வந்து இவருக்கு நம்ம பத்தி நிறைய அவதூறுகள் இருக்காங்க இல்லையா அந்த மாதிரி ஏதோ ஒரு அவதூறு இருந்திருக்கு அதுல அதாவது நல்லா பிடிக்கிறவரு அப்படின்னு அதனால பெரிய பாட்டில் வாங்கி டேபிள் வச்சிருக்கிறாங்க என் வாழ்நாள் அதை நான் தொட்டது கூட கிடையாது வேண்டாங்க வெளிநாட்டு சரக்கு அப்படின்னா எல்லாரும் உடனே அதுக்கு ஈல்டாக நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த வெளிநாட்டு சரக்கு வாங்கிட்டு வந்து கிஃப்டா கொடுப்பாங்க அங்க இருந்து வாங்கிட்டு வந்து இங்க கிஃப்டா கொடுப்பாங்க அதுக்கு ஒரு பெரிய மதிப்பு அதை இந்தியாவோட செய்யலாம் இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர் அயல்நாட்டு மது இந்திய சரக்கு இந்தியாவிலே தயாரிக்கிறது அந்த பார்முலாவை பயன்படுத்தி அதுதான் இங்க பிராண்டி அது பிராண்டி வந்து நம்ம ஊர் சரக்கு இல்லை வெளிநாட்டு சரக்கு அதை நாம தயாரிக்கிறோம் மூலப்பொருள் அதுக்கு எத்தில் ஆல்கஹால் அதுதான் தேவை அதுல எவ்வளவு ஆல்கஹால் சதவீதம் இருக்கணுங்கிறது பொறுத்து அதுக்கு பேரு மாறுது கலர்லாம் மாத்துவாங்க அப்புறம் பாட்டில் டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா பண்ணுவாங்க அதுக்கு நல்ல அழகான பெண்மணிகளை கொண்டு விளம்பரம்லாம் பண்ணுவாங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு அது என்னன்னா எத்தனால் வந்து ப்ரொபோஷ் சதவிகித அடிப்படையில் வந்து மிக்ஸ் பண்றது மூணுல இருந்து அஞ்சு சதவீதம் இருந்தா பீர் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும் அது மிச்சம் வெறும் வாட்டர் அல்லது ஸ்வீட்னர் அது ஒரு இனிப்பு கடந்திருக்கும் அவ்வளவுதான் அதுல வெறும் மூணு சதவீதம் அல்லது அஞ்சு சதவீதம் அதுக்கு மேல போனா அதுக்கு பீர் கிடையாது பீர் தாண்டி மற்றதெல்லாம் பீர் ஒரு குடியே இல்ல மதுவே இல்லம்மா ஏ பீர் தான் சும்மா குடிக்கலாம் தான் ஸ்டார்ட் ஆகும் இந்த அடிக்ஷனே தான் ஸ்டார்ட் ஆகும் இது வந்து பிராண்டி கிடையாது விஸ்கி கிடையாது வயன் கிடையாது இந்த வயனை கூட சில பேர் சப்போர்ட் வைன் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லது பிரெயின் சுறுசுறுப்பா இருக்கும் ரெட் வயன் குடிக்கலாம் அப்படிமா ஏன்னா அது வந்து வெறும் பழச்சாறுல இருந்து தயாரிக்கிறது அதெல்லாம் கிடையாது பிரெயினை அட்டாக் பண்ணக்கூடிய எதுவுமே பாதிப்பு தான் அல்கஹால் மிக்சுன்னா அது உடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை தாக்கும் சிந்திக்க முடியாம போயிடும் திட்டமிட முடியாம போயிடும் பாதிப்பை உருவாக்கும் இப்போ நிறைய பேர் எங்க வேறதுன்னா ஃப்ரீயா குடிக்கிறதுல இருந்து தான் விழுந்து போறாங்க ஃபர்ஸ்ட் இப்படிதான் ஆரம்பிப்பாங்க இவன் காசு போட்டு குடிக்கிறதுக்கு தயங்குவான் எவனாவது வாங்கி பார்ட்டிக்கிற பேர்ல வாங்கி கொடுப்பான் அப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறம் இவர் பொண்டாட்டி செய்த பறிக்கிற அளவுக்கு போயிடுவாரு அழுத்த தாலி எதுக்கு வேஸ்ட்டு கொடு பிடிச்சிட்டு போய் போட்டு இப்ப பீரில் ஸ்டார்ட் பண்ணி விஸ்கில போய் நிற்பாங்க அதெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்ட் மேல ஆல்கஹால் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் மேல ஆல்கஹால் இருக்காது கொட்டிக்கவே முடியாது வாயில வைக்கவே முடியாது அதுக்குதான் அந்த சோடா கிடா ஊத்தி நல்ல ஊறுகாயை தொட்டுக்கிட்டு அப்ப எவனும் சாதி எல்லாம் பார்க்க மாட்டான் அப்ப நக்கு நக்கு நக்குவான் வாயில இருக்கிற நோண்டி நக்குவான் விரல விட்டு எடுத்து சப்புவானுங்க ஊறுகாய தொட்டுக்குவான் கதியை கடிச்சான் கடிச்சு எலும்பு வாங்கிக்குவான் கட்டிப்பான் அப்படியே இப்பதான் மச்சிம்பா மாமா அந்த நேரம் எல்லாம் அது அந்த இடம் வந்து சமத்துவம் சாராயணம் வந்து சமத்துவத்தை உருவாகுது அவனுடைய பார்வையில் பீர்ல தொடங்கினாக்குது அது ஐஎம்எஃப் ஃபாரின் சரக்கு தான் அது இந்தியாவில் தயாரிக்கிறாங்க இதான் இன்னைக்கு டாஸ்மாக் செய்து தனியார் கம்பெனிகள் இருந்து தயாரிச்சு வாங்கி கொள்முதல் பண்ணி கடைகளை விற்பனை பண்றான் இந்த பீர் மட்டும்தான் இருநூறு ரூபாயோ முன்னூறு ரூபாயோ மற்றதெல்லாம் கொடுத்து வாங்க முடியாது இந்த உழைக்கிற தொழிலாளர்களால் இவர் சம்பளமே ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாயில இருந்து அறுநூறுக்குள்ள தான் உழைக்கிறவன் மூட்டை தூக்குறவனுக்கு நானூறு ரூபா அல்லது முன்னூறு ரூபா அல்லது அறுநூறு ரூபா அதிகபட்சம் போனா அறுநூறு ரூபாய் கட்டட வேலைக்கு போகிறவனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வரும் அவனும் குடிக்கலாம் அதுலேயும் பொம்பளையாள் சித்தாள் வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கு கம்மி தான் நானூறுரூவா கிட்டத்தட்ட ரூபாய் கம்மியாக இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களும் ஒரே மாதிரி தான் வேலை செய்வாங்க ஆனால் பெண்களுக்கு ரூபாய்க்கு கம்மியா தான் கொடுப்பான் சம்பளம் இப்போ அவனுக்கு வீட்டுக்கும் காசு கொடுக்கணும் சாப்பாட்டு அரிசி வாங்கணும் பருப்பு வாங்கணும் வேற பொருள் வாங்கினா அவனுக்கு அறுபது ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் போது எப்படி அது நாடி போகாமல் இருப்பான் அப்ப அவங்க தான் டார்கெட்டிங் பீப்புள் யாருக்கு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பலுக்கு டாஸ்மாக் போய் முன்னூறு ரூபா கொடுத்து வாங்க முடியாது இரநூறு ரூபா கொடுத்து வாங்க முடியாது விஸ்கி பிராண்டி வாங்க முடியாது இந்த பீரை குடிச்சு குடிச்சு பழகி போய் அவனுக்கு அது இம்யூன் ஆயிரும் அப்புறம் போதையா ஏன்னா ஒண்ணுமே ஏறலையா ஒண்ணுமே இல்லையே வியாதி குறிச்சு பார்ப்போம் ஒண்ணுமே இல்லையே அவனுக்கு கூடுதல் போதை தரக்கூடிய இன்னொரு பொருள் தேவைப்படுகிறது குறைந்த விலையில் கூடுதல் போதை அதுதான் கள்ளச்சாராயம் அதுதான் நச்சு சாராயம் அதனால்தான் போறான் கூடுதல் போதைங்கிறத ரொம்ப முக்கியமான பாயிண்ட் யாரும் சொல்ல மாட்டாங்க நீ கடையில வாங்கக்கூடிய பொருள்ல விஸ்கி பிராண்டி போனா அது நல்ல போதை கிடைக்கும் ஆனா பீர் அப்படிங்கிற கிடைக்கிற பொருள்ல போதை கிடைக்காது ஆனா அங்கேயும் திருட்டுத்தனம் நடக்கிறது அரசாங்கம் டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய அந்த பாட்டிலையும் சீலை உடைச்சிட்டு அதுல இருந்து கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி ஃபேக் சீல் ஒட்டி விற்கிற வியாபாரமும் நடக்குது அதெல்லாம் எக்ஸ்ட்ரா இவன் மொத்தம் இன்னைக்கு இரநூறு பாட்டில் விற்கணும் பீர் பாட்டில்னு ஒரு கணக்கு கொடுக்குறான்னா அதை அவன் வந்து முந்நூறு பாட்டிலா நானூறு பாட்டிலா மாத்திடுவான் இரநூறு பாட்டில் மட்டும்தான் கடை கணக்கு கொடுப்பான் சேல்ஸ்மேனு சூப்பர்வைசர் சேர்ந்து செய்கிற வேற கள்ளச்சாராயம் கடைக்குள்ள போயிடும் அதை உடைச்சி பழைய பாட்டில் ரெடி பண்ணி வச்சுவாங்க அதே மாதிரி சீல் ரெடி பண்ணி வச்சுவாங்க இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இரநூறு பாட்டில் இருக்கக்கூடிய மதுவை நானூறு பாட்டில் நிறைக்கிறோம் தேவையானதை மிக்ஸ் பண்ணி கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி இப்போ எக்ஸ்ட்ரா இரநூறு பாட்டில் விற்றானா அந்த பணம் அவனுக்கு அங்க இருக்கிற நாலு பேருக்கு அது சேர்ந்தது அதை தெரிஞ்சு அவன கேட்டானா அவனுக்கு ஒரு கமிஷன் போகும் டாஸ்மாக் கடையிலேயே கள்ளச்சாராயம் விற்கப்படும் விற்கப்படுகிறது எல்லா இடத்துலயுமே அது மாதிரி நீங்க ஆட்டுக்கறி தான் போய் வாங்குற இடத்துல எல்லாத்தையும் மாட்டுக்கறியும் சேர்த்து விற்கிறாங்க அது பல பேருக்கு தெரியாது நான் ரொம்ப நான் மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிடற பழக்கமே இல்லை நான் மட்டன் தான் சாப்பிடுவோம் மட்டன் கறியோட பீஃபும் சேர்ந்து விற்கிறாங்க அப்படிதான் எல்லா பொருளுமே அப்படிதான் நல்ல சாராயத்தோட கள்ள சாராயம் கலந்து விற்கிறாங்க மட்டன் கடைகளுக்கெல்லாம் பீஃப் சப்ளை பண்ற ஆளுலயே அவனுக்கு தெரியும் மட்டன் மாதிரியே வெட்டி வெட்டி கொண்டு போய் கொடுத்துருவாங்க உன் கண்ணு முன்னாலே இப்படி அறுப்பான் ஆனா சேர்த்து எடை போடும்போது கலந்து கொடுத்துருவான் நீ கண்ணை நேரா முழிச்சு பாதிட்டே இருந்தா கூட கலப்பான் உனக்கு தெரியாது வித்தியாசம் தெரியாது அந்த மாதிரிதான் இது நம்முடைய கோரிக்கை என்பது அண்ணா திமுக வைக்கிற கோரிக்கை அரசியல் கோரிக்கை விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கோரிக்கை மக்கள் கோரிக்கை அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் வைக்கிற கோரிக்கை திமுக தான் காரணம் திமுக ஆட்சிதான் காரணம் என்று அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான விமர்சனம் கண்டனம் விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கோரிக்கை இந்தியா முழுவதும் தேசிய கொள்கையாக மதுவிலக்கு கொள்கையை மாற்ற வேண்டும் அதற்கு அரசமைப்பு சட்டம் இடம் கொடுக்கிறது பிரின்சிபல் ஆர்டிகல் பார்ட்டி செவன் அதை வலியுறுத்துகிறது இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் மனித வளத்தை சிதைக்கிற முயற்சியை கைவிட வேண்டும் மது விற்பனையால் கிடைக்கிற லாபத்தை விட மனித வளத்தை அழிப்பது மிகப்பெரிய பாதிப்பு ஹியூமன் ரிசோர்ஸ் கடுமையாக பாதிக்கப்படுகிறது அது அழியக்கூடிய இளைஞர்களை எத்தனை பேர் பெரிய சிந்தனையாளர் இருப்பாங்க யாருக்கு தெரியும் தோழர் வீரபாண்டிய பேசும் போது நமக்கு ஒரு பிரைட்னஸ் கிடைக்குது ஒரு வெளிச்சம் கிடைக்குது அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளானா அப்படி பேச முடியுமா அவர் அடிக்ட் ஆகிட்டாருன்னா அவரால் பேச முடியுமா புத்தகங்களை படிக்க முடியுமா அவருடைய ஆற்றல் என்னாவது யோசித்து பாருங்கள் அந்த ஆற்றல் அழி மனித மதம் அழிகிறது மனித ஆற்றல் அழகிறது சிந்தனையாளர் அப்ப வெளிநாட்டுக்காரெல்லாம் குடிக்கலையா வெஸ்டர்ன் பீப்புளா அவன் குடிக்கலாம் குடிநோயாளிகள் அவன் ட்ரிங்கர் டிரிங்கர் வேற ட்ரிங்கர் வேற லண்டனுக்கு போற விதத்துல டீ கடையில் போய் நிக்கிற மாதிரி ஷாப்ல நிப்பாங்க எல்லா நிற்பாங்க இருக்காங்க போயிட்டு ஒரு பேக்கு ரெண்டு பேர் குடிச்சிட்டு ஆபீஸ் போயிருவான் இலை போயிருவான் அவ்வளவுதான் அவன் அடிக்ஷன் ஆகிறது இல்ல அதுக்கு அடிமை ஆகிறது இல்ல ஏன்னா அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சு என்ன மெச்சூரிட்டி வந்துருச்சு எதை எப்போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற அறிவும் ஆற்றலும் அவன் வளர்ந்துருச்சு அவன் வெளியே கேட்டு சாதாரண மக்களுக்கு என்ற அறிவு கிடையாது இத குடிச்சோம்னா பழகுனோம்னா அடிக்ட் ஆயிரும் அடிக்ட் ஆனோம்னா குடும்பம் போயிரும் தெரியாது அவனுக்கு எளிய மக்கள் உழைக்கிற மக்கள் சாதாரண உழைக்கிற தொழிலாளர்கள் அவனுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வு கிடையாது வெள்ளி எஜுகேட்டட் சொசைட்டி நல்லா படிச்சவன் மத்தியில அவன் என்னைக்காவது ரேரஸ்ட் ரேர் கேசஸ் எங்கயாவது ஒரு இடங்கள்ல ஒரு பாத்திர குடிப்பான் ஒரு செலிபிரேஷன் குடிப்பான் இடைப்பட்ட நேரத்தில் இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் குடிப்பான் அளவா குடிச்சுட்டு மறந்துடுவான் கவனம் செலுத்துவான் மாறுகிறார்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகிறார்கள் அடிமையாகிறார்கள் போன்ற பல பொருள்களில் இன்றைக்கு நிக்கோட்டின் இருக்கிறது அதை உதவுகளிலே வாயிலே போட்டு அடைக்கிறார்கள் நிறைய புற்றுநோய் வருகிறது எனவே இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள் போதை விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்யுங்கள் மது விளக்கை நடைமுறைப்படுத்துங்கள் அதற்கான துறையை உருவாக்குங்கள் அதற்கு அதிகாரிகளை பயன்படுத்துங்கள் அதிகாரிகளின் பயன்படுத்தும் கிடையாது எத்தனை கோடிகள் அரசு பணவில செலவால் ஒரு உருவாக்குறதுக்கு ஐபிஎஸ் உருவாக்குறதுக்கு அவங்களுடைய எவ்வளவு வலிமையான மூளை அதை எடுத்து நாம பயன்படுத்துறோம் எதற்கு பயன்படுத்துகிறோம் எண்ணி பார்க்க வேண்டும் இது ஒரு கட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல ஒரு மாநில அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல ஒரு தனி நபருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல நான் உகர் நேரலையில் பேசும் போது சொன்னேன் இதற்கு முதலமைச்சர் மட்டும்தான் பொறுப்பேற்க வேண்டும் ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் பொது பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுவது ஏற்புடைய ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டும் நானும் தான் பொறுப்பு இதை நான் இத்தனை காலம் வேடிக்கை பார்த்திருக்கிறேன் நானும் குற்றவாளி தான் இவ்வளவு நாள் கண்டும் காணாமல் இருந்திருக்கிறேன் நானும் தான் இதற்கு பொறுப்பு இவ்வளவு நாள் இதை சகித்திருக்கிறேன் நானும் தான் குற்றவாளி இந்த மனித வளம் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் நானும் குற்றவாளிதான் இங்கே உள்ள ஒவ்வொரு ஒருவதற்கு பொறுப்பேற்க வேண்டும் சும்மா போற போக்களே இந்த ஆட்சி தான் காரணம் இந்த அரசு தான் காரணம் சொல்லிட்டு போறதுங்கிறது வந்து ஒரு டெம்பரரி பொலிட்டிக்கல் கெயின் அது இந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி அரசியல் செய்வதுங்கிறது வந்து ரொம்ப அருவறுப்பானது அநாகரிகமானது அப்படிப்பட்ட அருவறுப்பான அநாகரிகமான அரசியலை நாங்கள் செய்யவில்லை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பொது தேர்தலின் போது வெளியிட்ட தேர்தல் அறிக்கையிலே முழு மதுவிலக்கு உடன்பட்டு அறிவிப்பு செய்திருக்கிறது திமுக கொள்கைதான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் கருப்பொருள் முழு மதுவிலக்கு அவங்களுக்கு அதுல உடன்பாடு இருக்கு அதற்கு முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மது ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் குறித்து தொடர்களை சொன்னார்கள் சசிபெருமாள் சாவுக்கு நான் போய்விட்டு வந்தேன் அண்ணன் வைகோ அவர்களின் ஊரில் இருந்த டாஸ்மாக் கடையை மூட சொல்லி நடத்திய போராட்டத்தின் போது அவருடைய தாயாரும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட போது நானும் அந்த இடத்திலே இருந்தேன் மதுவழிப்பு ஒழிப்பு பிரச்சாரப்படியில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய இயக்கத்தை கடந்த காலத்தில் எடுத்திருக்கிறோம் மறுபடியும் நான் சொல்லுகிறேன் இரண்டாயிரத்தி பதினைந்துல பெரியார் பிறந்தநாள் செப்டம்பர் பதினேழில் இருந்து அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்தநாள் வரையில் தொடர் பிரச்சார இயக்கத்தை மேற்கொண்டோம் நான் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தில் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மாநில பொறுப்பாளர்களோடு பிறகு கலந்து செயல் திட்டத்தை அறிவிக்க விரும்புகிறேன் பகுத்தறிவு தகவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழில் மகளிர் மட்டும் பங்கேற்க மாபெரும் மகளிர் மாநாட்டை நடத்த இருக்கிறோம் மது அமல்படுத்த கோரி லட்சம் பெண்களை திரட்டி மிகப்பெரும் மாநாட்டை நடத்த இருக்கிறோம் தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை நடைமுறைப்படுத்தி என்பதுதான் கோரிக்கை இன்றிலிருந்து அந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும் அதற்கான களப்பணிகளை நாம் திட்டமிட வேண்டும் எப்படி பத்து லட்சம் பேர் திரண்ட வெல்லும் ஜனநாயக மாநாடு நடந்ததோ அதை போன்ற ஒரு தாக்கத்தை பெண்கள் மட்டுமே பங்கேற்கிற ஒரு மாபெரும் மாநாட்டை நாம் நடத்த வேண்டும் இது பெண்களின் போக்குறளாக மாற வேண்டும் இது மாநில அரசுக்கு எதிராகவோ அல்லது ஆளும் கட்சிக்கு எதிராகவோ நடத்தப்படுகிற இயக்கம் அல்ல இந்திய மனித மனத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பொறுப்புணர்வுடன் கூடிய ஒரு நிகழ்வு புரட்சியாளர் அம்பேத்கர் வலியுறுத்திய கோரிக்கை தந்த பெரியார் முன்னெடுத்த போராட்டம் தம் வாழ்வில் மிக முக்கியமான கோரிக்கையாக முன்வைத்த ஒன்று அந்த அடிப்படையிலே மாண்புமிகு திருவள்ளுவதல்வருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது காலம் எல்லாம் உங்கள் பெயர் இந்த மண்ணில் போற்றப்படும் உச்சரிக்கப்படும் டாஸ்மாக கடைகளை மூடுவது என்று துணிந்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் இது ஒரு புரட்சிகரமான முடிவாக அமையும் இந்தியாவே உங்களை திரும்பி பார்க்கும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை போற்றுவார்கள் இன்றைக்கு உங்களை போற்றி நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை தந்த தமிழ்நாட்டு மக்கள் அடுத்தடுத்து வருகிற எல்லா தேர்தல்களையும் உங்களுக்கு வெற்றியை வெற்றி மாலையை சூட்டுவார்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரே ஒரு முடிவு எல்லா விமர்சனங்களையும் தூக்கி குப்பையிட வீசக்கூடிய அளவுக்கான ஒரு முடிவு துணிச்சலாக எடுக்க வேண்டிய முடிவு புரட்சிகரமான ஒரு முடிவு ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முடிவு டாஸ்மாக் கடைகளை மூடப்போகிறோம் அரசு மதுபான கடைகளை மூடப்போகிறோம் என்ற முடிவாக இருக்க வேண்டும் இதுவே என்னுடைய வேண்டுகோள் என்று கேட்டு செப்டம்பர் பதினேழுக்கு தயாராவோம் என்று கூறி இந்த அழைப்பை ஏற்று வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்